வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். ஏற்கனவே சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ இதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியாவில் ஷேரும் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை மிதுன ராசி, கன்னி ராசி, மிதுன லக்னம், கன்னி லக்னத்தில் பிறந்திருந்தாலும், உங்களுக்கு ஏழில் புதன் இருந்தாலும், ஏழாம் அதிபதியாக புதன் இருந்தாலும், ஏழாம் அதிபதி புதனுடன் நெருக்கமாக இருந்தாலும், புதன் திசை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நடந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணை புதன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையாக இருக்கிறார் என்று அர்த்தம். இதில் முக்கியமாக வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை மிதுன லக்னம், கன்னி லக்னம், உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் புதன், ஏழாம் அதிபதியாக புதன் இருந்தால் இந்த பலன்கள் நூறு சதவீதம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நகைச்சுவை உணர்வு கொண்ட வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். கேலி கிண்டலுடன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். கண்ணீர் விட்டால் கரையக்கூடிய குணம் கொண்டவராக உங்களுடைய வாழ்க்கை துணை இருப்பார். யாராவது அழுதாலே சரி, கண்டிப்பாக அதுக்கு வந்து அடிபணிஞ்சிருவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப அன்போட தான் இருப்பார். இவர் செய்யும் செயல்கள் பத்து வயது குழந்தை செய்யும் செயல்கள் போல இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை புதன் ஆதிக்கம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா வீடியோ கேம் விளையாடுறது, ப சின்ன பசங்களோட விளையாடுறது, குழந்தைகளோட கொஞ்சி விளையாடுறது போன்ற குணங்கள்லாம் இவருக்கு இருக்கும். சரிங்களா? ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருப்பார். இதற்கு பிறகு அதிகமான சென்டிமெண்ட்லாம் இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. சரிங்களா? சென்டிமெண்ட்டாக பேசுறது, சென்டிமெண்ட்டாக ஆள்றது, இதெல்லாம் வந்து சுத்தமாக பிடிக்காத ஒன்று. சரிங்களா? அழுதா மனசு வந்து கரைஞ்சிருவாருன்றது உண்மைதான். எப்பவுமே அழுதுகிட்டே இருந்தனா சுத்தமாக வந்து உங்களை பிடிக்காமையே போயிடும். சரிங்களா? சென்டிமெண்ட்ன்றதே சுத்தமாக பிடிக்காது. எப்பவுமே வாழ்க்கை துணையோட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பார். சரிங்களா? ரொம்ப சென்டிமெண்ட்டாக வாழ்க்கையை வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பார். இருக்கிறது ஒரே ஒரு லைஃபு, அதை நமக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இருக்கும். பகல் நேரங்களில் சென்டிமெண்ட்டாக பேசுறது, பழகிறது எதுவுமே வந்து பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இரவு நேரங்களில் ரொம்ப நெருக்கமாக சென்டிமெண்ட்டாக பேசுவாங்க. அதாவது இரவு நேர காதலன் புதன் பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு நேரங்களில் தன்னுடைய வாழ்க்கை துணையுடன் படுத்து உறங்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும்.
தன்னுடைய வாழ்க்கை துணையுடன் அதிகமாக தனிமையில் இருக்க ஆசைப்படுவார்கள். முக்கியமாக தனி குடித்தனம் போடுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு இருக்கும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவுக்கு தன்னை யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தன் வாழ்க்கை துணையுடன் நான் இருப்பதை வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து முடிவெடுப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கை துணையின் விஷயத்தில் மூன்றாம் மனிதர்கள் தலையிடுவதை சுத்தமாக விரும்ப மாட்டார்கள். சரிங்களா? நிச்சயமாக மூன்றாம் மனிதர்களை தயவுசெய்து உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே எடுத்துட்டு வராதீங்க. கண்டிப்பாக புதன் பகவானுக்கு சுத்தமாக பிடிக்காத ஒன்று இது. புத்திசாலியாக இருப்பார்கள், உலக விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பார்கள், எல்லாம் தெரிந்தால் போல காட்டிக்கொள்வார்கள். சரிங்களா? அதாவது நீங்கள் கை நீட்டி அடித்தா கூட புதன் ஆதிக்கப்பட்ட வாழ்க்கை துணை அந்த அளவுக்கு கோபப்பட மாட்டாங்க. ஆனால் நீ ஒரு முட்டாள், நீ எந்த வேலைக்குமே லாய்க்கு கிடையாது அப்படின்னு சொன்னால் பயங்கர கோபமாக வந்து அடைவாங்க. ஏன்னா தான் அறிவாளி அப்படின்னு புதன் பகவான் வந்து நினைக்கிறாரு. சரிங்களா? ரொம்ப புதன் புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் வந்து அறிவாளிங்க தான். சரிங்களா? அதை வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆனால் தன்னை வந்து ரொம்ப அறிவாளி, எனக்கு தான் வந்து எல்லாமே தெரியும், உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ரொம்ப நம்புவாங்க. சரிங்களா? அவங்கள வந்து உதாசீனப்படுத்தும் போது நிச்சயமாக ரொம்ப மோசமான குணங்களை வந்து அவங்க வெளி வெளிப்படுத்துவாங்க. சரிங்களா? முக்கியமாக தன்னுடைய வாழ்க்கை துணை எந்த இடத்திலும் தன்னை விட்டு கொடுத்து விடக்கூடாது என்று நினைப்பார்கள். தன் தாயை விட தன்னுடைய மனைவியை அதிகமாக நேசிக்கும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சுற்றுலா தலங்களுக்கு போக இவருக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த விலங்குகளை பார்க்கறது, ஜூவை பார்க்கறது, இதெல்லாம் வந்து ரொம்பவே பிடித்தமான விஷயம். விலங்குகளை பார்க்கறது வந்து அதிக அளவு வந்து இவங்க ரொம்பவே விரும்புவாங்க. வீட்டில் வந்து பூனைகள் வளர்க்கும் போது இவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சரிங்களா? வீட்டில் வந்து ஒரு புதன் தசை யாருக்காவது நடக்குது, இல்லைனா வந்து புதன் ஆதிக்கம் பெற்றவர்களாக வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக ஒரு பூனை வந்து வாங்கி கொடுங்க. இதை ரொம்பவே வந்து விரும்புவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறும்புத்தனமாக இருப்பாங்க. சரிங்களா? குறும்புத்தனம் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் இவங்களுக்கு இருக்கும். ஸோ பூனை வந்து செய்யும் சேட்டைகளை வந்து இவங்களை பார்த்து பார்த்து ரசிப்பாங்க. சரிங்களா? அதனால் வந்து பூனைகள்னால் வந்து புதன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அடுத்தது, தம்முடன் எப்போதும் நேரத்தை செலவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். முக்கியமாக இரவு நேரங்களில் தம்முடன் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இரவு நேரங்களில் மிகவும் அந்யோன்யமாக இருக்கும் குணம் வந்து புதன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இதை தவிர முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீண்ட நேரம் தாம்பத்திய உறவு கொள்ளும் குணம் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இருக்கும். சரிங்களா? பகல் நேரங்களில் சண்டை போடுவது, இரவு நேரங்களில் அந்யோன்யமாக இருப்பது புதனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை வந்து முடிக்கிறேன். சின்ன சின்ன சண்டைகள் வந்து இவங்களாகவே வாலண்டரியாக வந்து போடுவாங்க. சரிங்களா? அதனால் வந்து இதெல்லாம் வந்து பெரிதுபடுத்தாதீங்க. எப்போவுமே வந்து இரவு நேரங்களில் வந்து கண்டிப்பாக எல்லா சண்டைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் வியாழன், அதாவது குரு பகவான் ஆதிக்கம் கொண்ட வாழ்க்கை துணையின் குணங்கள், அவர்களை கட்டுப்படுத்தும் வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.